நேர்களே, இன்றைய வாஸ்து ப்ரோக்ராமில் நாங்கள் வீட்டில் எந்திரத்தை எங்கு வைக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும், என்ன பூஜை செய்ய வேண்டும், அதாவது வாஸ்துக்கும் எந்திரத்துக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா, எந்திரம் வைத்தால் வாஸ்துவின் எந்த திசையில் வைக்க வேண்டும். பாருங்க, வாஸ்துல எந்திரத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. ஆனால் அது ரொம்ப டீப்பாக போனால் தான் அது சம்பந்தம் இருக்குது என்று சொல்லி இப்போ இருக்கிற பசங்க வாஸ்து படிச்சுட்டு இது நார்த் ஈஸ்ட்டு ஈசானியம், இது அக்னேயம், இது வாயு, இது நைருத்தி, இதுதான் தெரியும். சில எந்திரங்களை சில திசைகளை குறை இருக்கும் பொழுது இதை அந்த காலத்திலிருந்து உபயோகப்படுத்தினார்கள். அதாவது அந்த திசையில் நெகட்டிவ் இருக்குது, அதை சரி பண்ண முடியவில்லை. அப்பொழுது அந்தந்த திசையில் அந்தந்த யந்திரத்தை பிராண பிரதிஷ்டை செய்து, பிராண பிரதிஷ்டை என்று சொல்லும் பொழுது அதுக்கு உயிர் கொடுத்து, அந்த யந்திரத்தை உயிர் கொடுத்து, சும்மா பஜாரில் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம், பஜாரில் 10 ரூபா கொடுக்குறாங்க, 50 ரூபா கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பாக வேலையே செய்யாது. இப்பொழுதெல்லாம் பிளாஸ்டிக்கில் கோல்டன் கலர், எல்லோ கலர் பிளாஸ்டிக்கெல்லாம் தங்கம் மாதிரி தெரியும். அதெல்லாமே வாங்கியாந்து வச்சு ஒரு ஃப்ரேமை போட்டு கொடுத்துட்றாங்க. இது இது பூஜை, இது இந்த எந்திரம் அந்த எந்திரம்னு. இது ஏன் வேலை செய்யுது? வேலை செய்யாது. இப்போ சிம் கார்டு நீங்கள் வாங்குறீங்க ஃபோனுக்கு, அதில் என்ன மெட்டல் இருக்குது பார்த்தீங்களா யாராவது? சிம் கார்டுலேயே காப்பர் இருக்குது, சில இதில் சில்வர் இருக்குது, சில கம்ப்யூட்டர் ஹை குவாலிட்டி கம்ப்யூட்டரில் கோல்டன் டாட்ஸும் சில்வர் டாட்ஸும் இருக்குது. They should attract the frequency. அந்த ஃப்ரீக்குவன்சியை அட்ராக்ட் பண்ணி அதை சேவ் பண்ணணும்ப்பா. அதனால் எந்த எந்திரத்தையும் வைக்கிறதுக்கு முன்னே அந்த எந்திரம் செப்பு, வெள்ளி, தங்கமாக இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் வட இந்தியாலேயும் ஆப்கானிஸ்தான்லேருந்து போஜ பத்திரம் என்று ஒரு மரத்துடைய தோல் வருது, பேப்பர் மாதிரி இருக்கும், போஜ பத்திரம். அதை வாங்கியாந்து அதில் இயந்திரம் எழுதி அதை பிராண பிரதிஷ்டை செய்து, அது ரொம்ப கடுமையான விஷயம். போஜ பத்திரத்தில் எழுதுறது சாதாரணமான விஷயம் கிடையாது, ரொம்ப கடுமையான விஷயம். அது குங்கும பூவில் அஷ்டகந்தம் எல்லாம் சேர்த்துட்டு அதை வந்து எழுதணும். அதை எழுதுனதுக்கு அப்புறம் அதனுடைய நாள் நட்சத்திரம் பார்த்துட்டு அதுக்கு பிராண பிரதிஷ்டை செய்ய வேண்டும். பிராண பிரதிஷ்டை செய்த பிற்பாடு அது வந்து பர்டிகுலர் திசையில் வைத்தால் அது பக்காவாக வேலை செய்யும் என்று சொல்வேன். ஆனால் அந்த அளவுக்கு வேலை செய்கிறதுக்கு இப்பொழுது ஆள்கள் கம்மியாக இருக்கிறார்கள் என்று சொல்லுவேன். சாதாரணமாக சென்னைனா தேவராஜ் முதலியில் 2-3 பேர் பெருசாக இருக்காங்க. டப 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 பிரிண்ட்டுன்னு 1000 எந்திரம் வேணால் ஒரு 5 நிமிஷத்தில் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி எந்திரத்தை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதெல்லாம் வேஸ்ட்டு, அது வேலையே செய்யாது. இப்பொழுது எந்த திசை குறைக்கு எந்த எந்திரத்தை யூஸ் பண்ணலாம், அது 1-2 சொல்கிறேன், அது கேட்டுக்கொள்ளுங்கள். பாருங்கள், அக்னேய திசை சரியே இல்லை, அதில் தண்ணியுடைய சேர்க்கை இருக்குது. அக்னேய திசையில் தண்ணியுடைய சேர்க்கை இருக்குது, அதை வந்து ஆல்டரும் பண்ண முடியவில்லை, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வருண எந்திரமும் செவ்வாய் உடைய மங்கள எந்திரமும் செப்புல எழுது. வருண எந்திரம் வந்து சில்வர்லேயும் செவ்வாவுடைய எந்திரம் காப்பர்லேயும் எழுதிட்டு அதை பிராண பிரதிஷ்டை செய்து உங்கள் வீட்டின் அந்த அக்னேய ஸ்தானத்தில் அதோடைய நாள் நட்சத்திரம் வரும் பொழுது உங்கள் குருவோ கையால் அங்கே பிராண பிரதிஷ்டை செய்தால் அக்னேய தோஷம் குறையும், அது அங்கே காப்பாற்றும் என்று சொல்வேன். என்ன அக்னேய தோஷம்? அக்னேய தோஷம் இருந்தால் பணம் வராது, பெண்களுக்கு திருமணத்தில் தடை இருக்கும், மனதில் நோய் இருக்கும், சிலருக்கு சுகர் அதிகமாக இருக்கும், சிந்தனை அதிகமாக இருக்கும், புது வாய்ப்புகள் எல்லாமே வராது. அதனால்தான் அக்னேயத்தில் தண்ணீர் சேர்ந்தால், அக்னேயம் கட்டாக இருந்தால், அக்னேயம் கட்டாக இருந்தால் வெறும் மங்கள யந்திரம், செவ்வாயின் யந்திரம் தான், அதுக்கு வந்து வருண யந்திரம் தேவை கிடையாது. டோட்டல் ப்ராஸ்பரிட்டிக்காக, டோட்டல் ப்ராஸ்பரிட்டி, வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக இருக்கணும், பண வசதி வரணும், அப்பொழுது ஸ்ரீ யந்திரம். இப்போ பாருங்கள், ஸ்ரீ யந்திரம் ரெண்டு மாதிரி இருக்குது. ஒரு தகடில் ஒரு ஸ்ரீ யந்திரம் எழுதி கொடுப்பாங்க. ஒரு ஸ்ரீ மந்தம் வந்து இப்பொழுது ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக இருந்து மேலே வந்து ஒரு பால் மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும்.
திரிபுஜம் மாதிரி இருக்கும். திரிபுஜ, திரிபுஜா, சாரபுஜா, அஷ்டதல, அதாவது தாமரை போல் அது அந்த ரவுண்ட் ரவுண்டாக வந்து அதில் வந்து செப்பில் இருக்கும், பித்தளையில் இருக்கும், வெள்ளியில் இருக்கும், ஸ்படிகத்தில் இருக்கும். சாதாரணமான வாழ்கிற எல்லோருக்கும் சொல்கிறேன், பண வசதியே இல்லாதவர்கள், சாராயம் குடிக்கிறவர்கள், ஒரு நாளுக்கு 100, 200, 500 சாராயம் குடிக்கிறவங்க, ஸ்படிகத்தில் சின்னதாக ஒரு 1 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சுக்கு ஒரு ஸ்படிக யந்திரம் வாங்குனீங்கன்னா ஒரு 700 ரூபாய் செலவாகும். 700 800 ரூபாய். என்கிட்ட வராதிங்க, பஜாரில் கிடைக்கும் பல இடத்துல. ஆனால் கண்ணாடியில் வாங்காதீங்க, ஸ்படிகத்தில் வாங்குங்க. அதை வாங்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச குரு கிட்ட போங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு சாமி இதை பிராண பிரதிஷ்டை பண்ணி கொடுங்கன்னு சொல்லுங்க. ஒன்று தெரியலை அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு படிக்க தெரியல, யூடியூப்பெல்லாம் ஓட்டுவீங்க இல்லையா, உங்கள் பசங்க ஓட்டுவாங்க, அதில் அவங்கள கூப்பிட்டுட்டு யூடியூப்பில் போயிட்டு லலிதா சஹஸ்ரநாமம் அதை வந்து குங்குமம் எடுத்துங்க. அதை வந்து ஸ்படிக ஸ்ரீ யந்திரத்தை தண்ணிலையும் பால்லையும் கலந்துட்டு கீழே வந்து கொஞ்சம் இலை வச்சிடுங்க. என்ன இலை வைக்கணும்? வாழை இலையோட ஒரு துண்டை வச்சுட்டு அதை இதை வச்சுட்டு அதுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு லலிதா சஹஸ்ரநாமம் ஒன்று சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ சுத்தம், ஸ்ரீ சுத்தம் ஒரு நாளுக்கு 100 தடவை அந்த ஸ்ரீ சுத்தத்தை அதை படிச்சுட்டு அதுக்கு குங்குமம் விடுங்க ஒரு நாளுக்கு. இந்த மாதிரி நீங்கள் 11 நாள் பண்ணிட்டு அந்த ஸ்ரீ யந்திரத்தை உங்கள் வீட்டில் ஒரு டப்பாவில் அதில் வந்து சிவப்பு துணி வச்சு அந்த ஸ்ரீ யந்திரம் அங்கே வச்சுட்டு அதுக்கு தினமும் நீங்கள் ஸ்ரீ சுத்தம் படித்து கொண்டே வந்தால் உங்கள் வீட்டுடைய பல வாஸ்து தோஷங்கள் குறைஞ்சி உங்களுக்கு பண வசதி ஏற்படும், மன நிம்மதி இருக்கும், நீங்கள் சந்தோஷமாக சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.